ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு பூரி மசால் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை எடுத்துடணும். அதை நன்றாக குக்கரில் அஞ்சு விசில் வரும் வரை உப்பு போட்டு வேக வைக்கணும். குக்கரில் உருளைக்கிழங்கை சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீரையும் சேர்த்து வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு பூரி மசால் செய்ய தேவையான பொருட்கள்: இரண்டு உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வைத்து மசித்து வைத்திருக்க வேண்டும். நான்கு பச்சை மிளகாயை கீறி வைத்து கொள்ள வேண்டும். கொத்தமல்லி தழை நறுக்கி வைத்திருக்க வேண்டும். கொஞ்சம் சோம்பை இடிகல்லில் போட்டு நுணுக்கி வைத்திருக்க வேண்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போன்ற மூன்று பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் சன்னமாக நறுக்கி கொள்ள வேண்டும். கொஞ்சம் பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நைஸாக பொடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் வாணலியை அடுப்பில் வைத்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கவும். அடுத்து வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஒன்றும் வதங்காண்டாம், லேசாக கலர் சேஞ்ச் ஆனால் போகிறோம். நம்ம வந்து வெங்காயம் நிறைய சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக பூரி மசால் இருக்குங்க. எங்கள் ஊர் ஹோட்டல்லாம் நம்ம பூரி மசால் சாப்பிட போனால் இந்த பச்சை மிளகு தாங்க யூஸ் பண்ணி தருவாங்க, நல்ல சுவையாக இருக்கும். அடுத்து பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கணும். அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கணும். அது கூட நம்ம பொடிச்சு வச்சிருக்க சோம்பையும் சேர்க்கணும். அடுத்து வேக வைத்து மசித்து வைத்துள்ள உருளைக்கிழங்கை சேர்த்து கிண்டு கிண்டவும். அடுத்து தேவையான அளவு தண்ணீர் சேர்க்கணும். தண்ணீர் நன்றாக கொதிக்க தொடங்கியவுடன் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்க்கவும். குழம்புக்கு தேவையான உப்பை சேர்க்கவும். நம்ம முதல்ல உருளைக்கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் குறைவாக போடணும். நன்றாக குழம்பு கொதித்துட்டு இருக்கும்போது அது லூஸாக இருக்கும். அதை திக்னஸ் ஆக்கக்கு நம்ம வந்து ரெண்டு ஸ்பூனு பொட்டுக்கடலையை எடுத்து தண்ணீரில் கல கரைச்சி விடணும். குழம்பில் உப்பை சரி பார்த்துவிட்டு கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கவும். இப்போது சுவையான உருளைக்கிழங்கு பூரி மசால் தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.